பேங்க்ல இருந்து வருவாங்கன்னு மாமா சொன்னாரு, இன்னும் காணுமே. வாங்க வாங்க, வணக்கம்.
வணக்கம் மேடம்.
மாமா பேங்க்ல இருந்து வந்திருக்காங்க.
அவங்கள உட்கார சொல்லுமா, இதோ வந்துடுறேன்.
ஆ வாங்க உட்காருங்க.
வணக்கம் சார்.
வணக்கம். இந்தாங்க உட்காருங்க.
Thank you sir. இதோட வெளிச்சம் பாருங்க.
Okay sir. Sir இருபது கோடி ரூபா வரைக்கும் வேல்யூஷன் இருக்கு சார்.
சார் உங்களுக்கு எவ்வளோ வேணும்னு சொல்லுங்கள் சார், பண்ணிடலாம்.
கையில் எதுவும் பணம் வேணாம், நான் சொல்கிற அக்கௌண்ட்டுக்கு அஞ்சு கோடி டெபாசிட் பண்ணிடுங்க.
ஓகே சார், பண்ணிடலாம். தப்பாக நினச்சிக்கலன்னா இந்த பணம் எதுக்குன்னு தெரிஞ்சுக்கலாமா?
குழு ஆரம்பித்து வட்டி இல்லா கடனா எங்கள் ஊர் மக்களுக்கு நானே பணம் கொடுக்க போகிறேன். நரகமாக இருக்கிற எங்கள் ஊரை நகரமாக மாற்ற போகிறேன். அதுதான் சார் என்னோட லட்சியம்.
உங்கள் லட்சியம் நிச்சயமாக ஜெயிக்கும் சார். All the best. எங்கள் பேங்க் உங்களுக்கு எப்போ சப்போர்ட்டாக இருக்கும் சார்.
ம் நன்றி. வாங்க.
வரேன் மேடம்.
வரேன் மேடம்.
ஐயா வெடிகுண்டு, என்ன மண்ணு மூட்டை பொண்டாட்டி எவனோ ஒண்ணுல வச்சு கூட்டிட்டு போறான்.
கள்ள புருஷியா?
கள்ள
இன்னைக்கு அவளுக்கு நல்ல புருஷன்.
நல்ல புருஷனா? இந்நேரத்துல எங்கேயா கூட்டிட்டு போறான்?
போயா இங்க பாரியா, நிறைய பேருக்கு கல்யாணம் பண்ணிட்டு நிறைவேற ஆசை இருக்குல்ல?
ஆமா,
அது இன்னைக்கு அவளுக்கு நிறைவேற போகுது.
நிறைவேற போகுதா? எனக்கு நிறைய ஆசை இருக்கு, எப்ப நிறைவேறும்?
உன் பொண்டாட்டிய நான் வச்சிருந்தா உன் ஆசை எப்படிடா நிறைவேறும்? உன்னை நினைச்சா ரொம்ப பாவமா இருக்குடா.
வெள்ளச்சாமி, உன் ஸ்கூல் வாத்தி படிக்கிற சின்ன பொண்ணு மேல கை வச்சிட்டான். நல்ல வேஷம் போட்டியில நல்லவன் மாதிரி இனிமே உன் பொழப்பு டண்டனக்கா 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 தாண்டி.
வேற ஏதாச்சும் தொழில் பண்ண வேண்டியதானே? பள்ளிக்கூடம் நடத்தி இப்படி பிள்ளைங்க வாழ்க்கையெல்லாம் சீரழிக்கிறிய நீ எல்லாம் ஒரு மனுஷனா?
இன்னைக்கு இவளோட பிள்ளை, நாளைக்கு என் பிள்ளை.
கரபடியாத உத்தமரா, அதான் வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை வெள்ளை செருப்பு. கரை பட்டுச்சுல்ல?
உட்கார்றதுக்கு ஜாதியை பார்த்தவன் நீ பார்க்க மாட்டியா?
சார் விட்டுருங்க சார், விட்டுருங்க சார். சார் வேணாம் சார், வேணாம் சார், வேணாம் சார். சார் பண்ணாதீங்க சார், விட்டுருங்க சார், விட்டுருங்க சார். சார் வேணாம் sir, sir please sir, please sir.
தீர்ப்புனா இதான் தீர்ப்பு.
ஒவ்வொருத்தருக்கும் இனிமே இது ஒரு பாடமா இருக்கும்.
சரி மச்சான், நான் திண்டுக்கல் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
ம் சரி.
ஹேய், நீ என்னடா இங்க பண்ணிட்டு இருக்க தனியா? அம்மா எங்க?
கண்ணா, செல்லக்குட்டி, என்னடா பண்ணிட்டு இருக்க?
எங்க போனா இவ?
விளையாடணுமா?
அல்லி,
ஐயோ, என் தெய்வத்தை சாச்சிட்டீங்களே. என் வாழ்க்கையை காப்பாத்துறேன்னு சொல்லி உங்க வாழ்க்கையை இழந்துட்டீங்களே மாமா. மாமா, இதுக்கு மேல அவன் உயிரோடவே இருக்க கூடாது. அவனை கொன்னுடுங்க மாமா, கொன்னுடுங்க மாமா. இந்த உலகத்துல அவன் உயிரோடவே இருக்க கூடாது. கொன்னுடுங்க மாமா, கொன்னுடுங்க.
என்ன வெள்ளச்சாமி, ஓடிட்டேன்னு நினைச்சு ஒவ்வொரு இடமா தேடிட்டு இருக்கியா? உன் ரைஸ் மில்லுக்கு தான் போய்கிட்டு இருக்கேன். வந்து சேரு அவனை, உனக்கு அங்கதான்டா சமாதி.
வரேன்டா.
பட்ட மரமா சாஞ்சு விழுந்த ஒட்டு மொத்த ஓரவா நெஞ்சில் சுமந்த குத்தமுன்னு சொல்ல ஏதும் இல்லையே குத்தவாளி
அவ புருஷன் கூட இருந்திருந்தாலாவது அடிய உதய வாங்கிட்டு உயிரோட இருந்திருப்பா. இப்படி காப்பாத்துறேன்னு சொல்லி கூட்டிட்டு வந்து அவளை சாவடிச்சிட்டியேடா பாவி.
இவ்வளவு நாளா நல்ல மாதிரி நடிச்சு எங்க எல்லாரும் ஏமாத்திக்கிட்டு இருந்த உன்னையே நம்பி வந்த பொண்ணு, அதையும் கொன்னுட்டு இன்னும் நல்ல மாதிரி நடிச்சிட்டு இருக்கியா? தப்ப தட்டி கேக்குறவன் தப்பு பண்ண மாட்டான்னு நினைச்சோம். அந்த நினைப்புல மண்ணள்ளி போட்டியே.
நான் போலி வைத்தியம் தான்டா, ஆனா நீ நல்லவன் மாதிரி நடிச்சு இந்த ஊர் ஜனங்களை எல்லாம் ஏமாத்தி இவளை கொன்னு அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்துட்டியாடா.
பேசுறா பேசு. ஒண்ணு இல்லாத விஷயத்துக்கு புல்லட் எடுத்துட்டு போய் புத்திமதி சொல்லுவியே. இவ்வளவு பெரிய விஷயத்தை விட்டு ஒண்ணு பேசாம உட்கார்ந்திருக்க. வார்த்தை இல்லையா இல்ல வார்த்தை வரலையா? பேசுறா.
ஆணும் பெண்ணும் சமம்னு சொன்னாரு பாரதி. ஆசையே இல்லாதவன் தான் மனுஷன் சொன்னாரு புத்தர். அகிம்சை தான் ஜெயிக்கும்னு சொன்னாரு காந்தி. அதிரடி தான் காக்குன்னு சொன்னாரு சுபாஷ் சந்திரபோஸ். வாழுற வாழ்க்கைக்கான சட்டத்தை வகுத்து கொடுத்தாரு அம்பேத்கர். ஜாதி மத பேதம் இல்லாத சமுதாயம் வேணும்னு சொன்னாரு பெரியார்.
கல்வி கண் திறந்து வச்சாரு காமராஜர். அறநெறிய சொல்லி தந்தாரு அறிஞர் அண்ணா. இவங்க அத்தனை பேரோட ஒட்டுமொத்த ஆசையும் நிறைவேற்றுற மாதிரி நீங்கெல்லாம் வாழ்வீங்கன்னு ஆசைப்பட்டேன். அந்த முயற்சியில நான் தோத்துட்டேன். என்னோட கடைசி ஆசையா என் மரணம் உங்க எல்லாரையும் மாத்தும் நான் நம்புறேன்.
ஏய் வேணாமா. வெள்ளச்சாமி, ஐயோ வெள்ளச்சாமி, வெள்ளச்சாமி, ஐயோ இந்த ஊர் மக்களுக்காக உன் உயிரே கொடுத்துட்டியப்பா, உயிரே.